Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டு பேர்த்த பற்றி தான். ஒன்று வந்து அந்த இளவரசன், இன்னொன்று வந்து கத்தாழக்கார செந்தில். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வாரமாக பேசாமல் இருந்தாங்க. நான் கூட இந்த கத்தாழக்கார செந்தில் வந்து பரவாயில்ல, இவர் அவர்கிட்ட இருந்து விலகி திருந்திட்டாருன்னு நினச்சேன். ஆனால் நேற்று ஒரு வீடியோவில் இவன் என்ன சொல்லி, எனக்கும் கத்தாழக்கார் செந்திலுக்கு என்ன பிரச்சனைன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பா. என்ன பிரச்சனைன்னு, ஒரு பிஸ்னஸ் பிரச்சனையோ, ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையோ, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வேலையில் பிரச்சனை அதெல்லாம் கிடையாது. இளவரசன் தண்ணி அடிச்சுட்டு ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு மாப்பிள்ளை அவரை வந்து கண்டபடி கெட்ட வார்த்தையில் திட்டியிருக்கிறாரு. அவர் அதனால் வந்து ஒரு 2 வாரமாக பேசாமல் இருந்தாங்க. இந்த இளவரசனோட ஹாபிஸ் என்னென்னா, இந்த கார் எடுக்கிறது, ஃபுல்லாக குடிக்கிறது, யாராச்சும் பேட் கமெண்ட்ஸ் பண்ணால் கண்டிப்பாக அவங்கள வந்து கெட்ட வார்த்தையில் திட்டுறது. இப்போ இவனோட சேனலில் அந்த கெட்ட வார்த்தை பேசின ஒரு வீடியோ இருக்குது, டெலீட் பண்ணியிருப்பா. கேட்டால் நான் ப்ரைவேட்டில் போட்டேன், நான் எதுக்கு பயந்துக்கோணும் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுப்பா. இவன் பேசின கெட்ட வார்த்தையில் பேசின வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருக்கிற சப்ஸ்கிரைபர் வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பான், பார்க்காம யாரும் இருக்க மாட்டாங்க. அவன் கண்டிப்பாக பேட் கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் இந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் என்ன கேட்குறேன்னா, சமூக வலைதளங்களில் நல்லது போட்டால் எல்லாம் பாராட்டுவாங்க, கெட்டது போட்டால் கண்டிப்பாக பேட் கமெண்ட்ஸ் பண்ணத்தான் செய்வாங்க. இவனோட ஹாபிஸ் என்னென்னா, சண்டை பிடிக்கிற வீடியோ மட்டும்தான் இவனுக்கு வியூஸ் அதிகமாக போயிருக்கு. இவன் வந்து எந்த வேலை வெட்டிக்கு இவனா ஏதாவது ஒரு வேலை செஞ்சு அதில் வந்து பாராட்டி ஒரு வீடியோ கிடையவே கிடையாது. இவனோட பழமொழி ஒன்று இருக்குது. கொஞ்ச நாள் ஃபுல் தண்ணி அடித்து வீடியோ போடும்போது இவன் ஒய்ஃபு வந்து கோவிச்சிட்டு போகிற மாதிரி ஒரு நாடகம். அது 2 பேர் சொல்லி வச்சு தான் வீடியோ போடுறது. நீ கோவிச்சிட்டு போகிற மாதிரி போ, அப்போ தான் வியூஸ் அதிகமாக வரும்னு சொல்லிட்டு போவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் என்னம்பா, நான் இனிமேல் சத்தியமாக குடிக்க மாட்டேன், இனிமேல் வேலைக்கு போவேன்னு சொல்லுவாள். இது 2-3 வீடியோ சொல்லியிருக்கிறான். ஆனால் எந்த வேலைக்கும் இது வரைக்கும் போனதில்லை. இந்த கத்தாழக்கார செந்தில் பற்றி நான் சொல்ல மாட்டேன். அவர் வந்து கொஞ்சம் உழைச்சி சாப்பிட்றவர், தண்ணி கேன் போடுறாரு, கீரை வைக்கிறாரு, எல்லா வேலையும் செய்கிறாரு. இந்த இளவரசன், அந்த பக்கம் இருக்கிற அந்த சபரி, இந்த 2 பேர்த்துக்கு என்ன வேலைன்னா குடிக்கிறது, வீடியோ போடுறது. அன்றைக்கி ஒரு ஹோட்டலில் போய் பேசுகிறாங்க, இந்த மாதிரி பேட் கமெண்ட் பண்ணுறவனுங்கள வச்சுருக்கிற, நல்ல ஆப்பு வச்சுருக்கிறேன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பேட் கமெண்ட் யாரும் தப்பாக நல்லது போட்டால் கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. தப்பாக போட்டால் ஏதோ ஒரு பேட் கமெண்ட்ஸ் பண்ணத்தான் செய்வாங்க. அவங்களெல்லாம் பிடிச்சி மிரட்டுறான். அதுக்கு வந்து அதை பார்க்குற ஒரு கூட்டம் இருக்குது. அதுக்கு நீ ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த இளவரசன் வந்து எத்தனையோ யூடியூபர்ஸ் இருக்கிறா. ஆனால் இவனை மாதிரி எந்த ஒரு வேலை வெட்டிக்கு போகாமல் பேட் பேட்ஸ் பேசி குடிச்சிட்டு போடுற ஒரே பர்சனாக நான் வந்து இது வரைக்கும் எங்கேயும் பார்த்ததில்ல. இது வந்து இவங்க ஒய்ஃபுக்கும் தெரியும். இவங்க 6 மாதமான ஒரு வீட்டில் இருப்பாங்க, அதுக்கப்புறம் காலி பண்ணிடுவாங்க. இனி இந்த புதுசாக ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போக போகிறாங்க. அந்த வீட்டில் கண்டிப்பாக 2 பேர்த்துக்கு சண்டை பிடிக்கிற வீடியோ கண்டிப்பாக போடுவாங்க. ஏன்னா வியூஸ் கம்மியாச்சுன்னா இதுதான் இவங்களோட ஹாபீஸு, நாடக கம்பெனி.